குடியாத்தம் குமரன் சார் யார் சார் அந்த சார் யார் சார்? நான் ஆட்சிக்கு வந்துட்டா, நான் முதலமைச்சர் ஆயிட்டா அந்த சார் யாருன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன் சார். சார் யார் சார் அந்த சார்? எடப்பாடி சார் கேட்குறாரு. நீங்கள் தான் சார் அந்த சார், எடப்பாடி சார் நீங்கள் தான் அந்த சார். வேற பொழப்பு இல்லை, வேற பொழப்பு இல்லையா? இவ்வளோவா பதவிக்கு அலைவீங்க. ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சு, ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சு. அவன் அந்த பொறுக்கி போய் அந்த பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிகிட்ட அவன் எவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணான். அவனுக்கு 30 வருஷம் தண்டனை இன்னைக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த உலகத்திலே பெண்களினுடைய பாதுகாவலர், தாய்க்குலத்தின் தங்கத்தலைவன், அனைத்து சகோதரிகளுக்கும் தந்தை ஸ்தானத்தில் சகோதர ஸ்தானத்தில் இன்றைக்கு பெண்களை பாதுகாத்து வருகிற தலைவர் தளபதி அவர்கள், அவன் கைது செய்யப்பட்டு ஒரு சில மாதங்களில் அவனுக்கு 30 வருடங்கள் அவன் பணமாக தான் வெளியே வரணும். இப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தண்டனையை பெற்றுத்தந்து இனி பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஆட்சி இந்தியாவிலே திராவிட மாடல் ஆட்சி, தலைவர் தளபதி முதலமைச்சராக இருக்கிற திராவிட மாடல் ஆட்சி என்பதை இந்த தீர்ப்பு நிரூபித்திருக்கிறது. இது இவனுங்களுக்கு பொறுக்க முடியல. ஓ, எடப்பாடி என்ன கேட்கிறாரு, அந்த சார் யாரு, அந்த சார் யாரு அப்படி ஒரு மாதிரி சிரிப்பார்ல அண்ணன் எடப்பாடி அவர்கள், 32 பல்லு தெரியுற மாதிரி இப்படி பாம்பாட்டி மாதிரி கையாட்டுன்னு கையாட்டுன்னு பேசுவார்ல, அந்த சார் யாரு, அந்த சார் மறைச்சிட்டிங்களே, அந்த சார் மறைச்சிட்டிங்களே. யாரையும் மறைக்கணுன்ற அவசியம் திராவிட மாடல் அரசு கிடையாது திரு எடப்பாடி அவர்களே. அந்த வேலை யார் பார்க்கறதுன்னா நீங்க. நீதிமன்றத்தில் இதுலேயே இந்த நீதிமன்றத்தை அவமதிப்பாளர்களை எடப்பாடி தூக்கி உள்ள போடலாம். அழகா நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள் அங்க இருக்கிற அரசு வழக்கறிஞர் வச்சு விசாரணை பண்ணாங்க. அவன் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட தவறாக நடக்கிறதுக்கு பிளாக்மெயில் பண்ணும்போது அவன் ஃபோனில் வந்துட்டு சார் சார்னு பேசுகிறான். அவன் வந்து நான் அந்த காலேஜினுடைய அந்த யூனிவர்சிட்டியினுடைய அந்த பல்கலைக்கழகோட ஸ்டாஃப்னு சொல்லி அந்த பொண்ணை ஏமாற்றி இந்த கம்ப்ளைண்ட் பண்ணுற பாரு சார் சார்னு ஃப்ளைட் மோடில் போட்டிருக்கான் ஃபோனை. அழகா இன்னைக்கு நீதிமன்றம் அதை சொல்லுது, நீதிமன்றமே சொல்லுது. ஃப்ளைட் மோடு போட்டு, ஃப்ளைட் மோடு போட்டால் என்ன, எடப்பாடிக்கு தெரியும் இல்லை ஃப்ளைட் மோட்னா என்னன்னு சொல்லி. ஃபோனெல்லாம் வராது, டவரே இருக்காது, சும்மா ஒரு டம்மி டெட் பாடி மாதிரி அந்த ஃபோனு. எடப்பாடி டெட் பாடி மாதிரி ஃபோனை சொன்ன டெட் பாடி நான் தப்பாக நினச்சிக்காதீங்க. அந்த ஃபோன் வந்து டெட் பாடி மாதிரி. அந்த ஃபோனில் சும்மா பேசியிருக்கான். அந்த பொண்ணுக்கு ஒரு பதட்டம், அந்த சூழ்நிலை பாருங்க, அந்த பொண்ணுக்கு ஒரு பதட்டம். அந்த நேரத்தில் சார் சார் நினைக்கிறான் அவன். அந்த பொண்ணு பயந்துட்டு இருக்குது, அந்த பொண்ணு பயந்துட்டு இருக்குது. உண்மையிலே அந்த பொண்ணை வந்து பாராட்டணும் அந்த சகோதரியை. இவ்வளோ துணிச்சலா வெளியே வந்துச்சு பாருங்க. அந்த சகோதரி மட்டும் இதை வெளியே சொல்லாம ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்தா இன்னும் எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை அந்த ஞானசேகரை கெடுத்திருப்பான். அந்த பொம்பளை பொறுக்கி நாய் எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுத்திருப்பான் அவன். என்ன மாதிரி இனி எந்த பெண்ணும் பாதிக்கப்படக்கூடாது இந்த காம கொடூரன் கிட்ட அப்படின்னு துணிச்சலா துணிச்சலா அந்த பொண்ணு வெளியே வந்துச்சு. அதனாலதான் இன்னைக்கு அவனுக்கு 30 வருஷம் தண்டனை. இன்னைக்கு அவன் சும்மா அங்க மிரட்டி இருக்கிறான் சாருன்னு சொல்லி. அது நீதிமன்றத்தில் விசாரிக்கும் போது அப்ப கிளீனா தெரிஞ்சு போச்சு. அந்த ஸ்பாட்ல அந்த பொண்ணுக்கு அவன் மிரட்டும் போது அவன் போன் வந்து ஃபிளைட் மோட்ல இருந்திருக்கு. ஃபிளைட் மோட் போட்டு தான் வந்திருக்காங்க. ஃபிளைட் மோட்ல வந்து சும்மா மிரட்டி இருக்கிறான். அது கண்டுபிடிச்சிட்டாங்க ஃபிளைட் மோட்னு சொல்லி. அவனுக்கு ஒரு அற்புதமான ஒரு தீர்ப்புன்னா உலகமே பாராட்டுகின்ற ஒரு தீர்ப்பு. 30 வருஷம் அவனை ஜெயில் தண்டனை. இந்த பாலியல் கூட்டத்தில் இருக்கிறானுங்க பாருங்க, இந்த மாதிரி வேலைலாம் பார்க்குறானுங்க இல்ல, தூக்கு தண்டனைலாம் கொடுக்கக்கூடாது. தூக்கு தண்டனை கொடுத்தா சும்மா அப்படி அவ்வளோதான், நரம்பு கட்டாயிடம் போயிடுவான், அவனுக்கு முடிஞ்சு போச்சு. சாகுற வரைக்கும் ஜெயிலில் இருக்கணும். அதுவும் ஜெயிலுன்னா இந்த காலையில் 6 மணிக்கு திறந்துட்டு சாயங்காலம் 6 மணிக்கு பூட்டுறாங்க பாருங்க, அந்த மாதிரி ஜெயில் இல்லை. அவன் உள்ளே தான் இருக்கணும். அவன் சாப்பாடு சாப்பிட்றது ஆளினால் அந்த உள்ளே தான் இருக்கணும். அவன் அந்த 30 வருஷம் அந்த ஜெயிலுக்குள்ளே இருக்கணும். அப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கணும் இப்படிப்பட்ட காம கொடூரங்களுக்கு. அப்படிப்பட்ட தண்டனையை இன்றைக்கு தலைவர் தளபதி பெற்று தந்திருக்கிறார் என்று சொன்னால், இந்தியாவிலேயே ஏன் இந்திய அரசியல் வரலாற்றில் இந்த நாட்டுக்கு விடுதலை கிடைத்த பிறகு, ஜனநாயக ஆட்சி மலர்ந்த பிறகு, ஒரு பெண் பாதிக்கப்பட்டு விரல் விட்டு எண்ணுகின்ற ஒரு சில மாதங்களில் மிக துரிதமாக விசாரணை நடத்தப்பட்டு, நியாயமான முறையில் விசாரணை நடத்தப்பட்டு, இவ்வளவு சீக்கிரம் அதிரடியாக ஒருவனுக்கு 30 வருடங்கள் சிறை தண்டனை இன்றைக்கு தமிழக உயர்நீதிமன்றம் இன்னைக்கு அந்த தண்டனை அவனுக்கு வழங்கியிருக்கிறது என்று கேட்டால், இதுதான் திராவிட மாடல் அரசு. இங்கேதான் தலைவர் தளபதி நிற்கிறார். எந்த அளவுக்கு ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார். எந்த ஸ்டேட்ல கிடையாது. இன்னைக்கு நீங்க எடப்பாடி யார் அந்த சார் நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன், நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே கண்டுபிடிச்சிருவோம்னு சொல்றாருல எடப்பாடி சொல்றாருல. எப்ப நீங்க ஆட்சிக்கு வர்றது? சரி, அதுக்கு நான் பின்னாலுக்கு வரேன். நீங்க இன்னைக்கு போய் லேபரா இருக்கீங்கல்ல திரு எடப்பாடி அவர்களே, இன்னைக்கு போய் நீங்க லேபரா இருக்கிறீங்கல்ல, இப்ப நீங்க லேபர் வேலை செய்றீங்கல்ல, யார்கிட்ட? அமித்ஷா போய் சாஷ்டாங்கமா காலில் விழுந்துறீங்களா? அந்த போட்டோ வெளியே வந்துச்சு தெரியுமா? அது சரி, காலில் விழுறதுக்கு எங்க அண்ணன் எடப்பாடிக்கு சொல்லியா கொடுக்கணும். அதுல டபுள் பிஹெச்டி அவர் காலில் விழுறதுக்கு. சைஸ் சைஸா காலில் விழுவார் நான் எடப்பாடி. டேபிள் கீழே எப்படி போய் காலில் விழணும், தவழ்ந்து போய் எப்படி காலில் விழணும், ஊர்ந்து போய் எப்படி காலில் விழணும், சாஷ்டாங்கமா அப்படியே வடிவேலு ஒரு படத்துல அந்த பாய் மடிக்கும் போது அப்படியே கீழே விழுவா, அப்படியே கீழே விழுந்து மூக்கில் அடிபட்ட ரத்தம் வரும். ஆனா எங்க அண்ணன் எடப்பாடி ரத்தம்லாம் வராது, அழகா விழுவாரு. அது மாதிரி சைஸ் சைஸா காலில் விழக்கூடிய நான் எடப்பாடி. இன்னைக்கு எடப்பாடியினுடைய முதலமைச்சர் ஆவதற்கும் இடி அமலாக்கத்துறை இருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கும் இன்றைக்கு அமித்ஷாவின் கால்களை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார். எடப்பாடி அமித்ஷாவின் கால்களை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார். அமித்ஷா காலில் சாஷ்டாங்கமா விழுந்தீங்க இல்ல, அமித்ஷா காலில் நீங்க போய் சாஷ்டாங்கமா விழுந்தீங்க இல்ல, என்ன சொல்றது? அந்த அமித்ஷானுடைய பிஜேபி கட்சி ஆட்சி பண்றது பார், தினம் கற்பழிக்கிறான், குழந்தைங்களை கற்பழிக்கிறான், கோயில்ல கற்பழிக்கிறான், அந்த கட்சியினுடைய மகளிரணி நிர்வாகிகளை கற்பழிக்கிறான்.
அந்த வீடியோ சோசியல் மீடியால வெளியே வந்துட்டு தவிர அவனுக்கு தண்டனை இல்லை, அவனுக்கு தண்டனை இல்லை. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சியில இப்படி ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான உடனே அவனை பிடிச்சி அவனுக்கு இவ்வளவு சீக்கிரம் 30 வருஷம் தண்டனை. பட் அவன் தப்பிக்கவே முடியாது. இனிமே இந்த தப்பு எவனும் பண்ணக்கூடாது. ஆனா இதுல ஏதாவது குளிர் காயலான்னு எடப்பாடி பார்த்தா அப்படி, இதுல ஏதாவது குளிர் காயலான். ஆனா இன்னைக்கு எவ்வளவு பெரிய தண்டனை வாங்கி கொடுத்தார் தலைவர் தளபதி. இன்னைக்கு பெண்கள் எல்லாம் இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. இன்னைக்கு அனைத்து பெண்களும் சமூக வலைத்தளங்களிலே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்களை பாராட்டி கொண்டிருக்கிறார். உண்மையிலே பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி திராவிட மாடல் அரசு. எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் எங்களின் அண்ணன், எங்கள் தந்தை ஸ்தானத்தில் அப்பா என்ற தலைவர் தளபதி இன்றைக்கு பாசத்தோட என்று சொன்னால், தன் மகளாக இருக்கக்கூடிய எத்தனையோ பெண்களுக்கும், அண்ணனாக எத்தனையோ பெண்களுக்கு, ஏன் கோடிக்கணக்கான பெண்களுக்கு இன்றைக்கு பாதுகாவலராக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய தலைவர் தளபதி. ரக்ஷாபந்தன் ஒரு பண்டிகை வரும். ரக்ஷாபந்தன் நார்த் இந்தியாவில் நம்ம ஊர்லயும் கட்டுவாங்க. அந்த ரக்ஷாபந்தன் பண்டிகை அன்னைக்கு எல்லா பெண்களும் அவங்க அண்ணனுக்கும் அண்ணனா நினைக்கக்கூடியவங்களுக்கும் ராக்கி கட்டுவாங்க. அந்த ராக்கி ரக்ஷாபந்தன் என்னன்னு கேட்டா, என்னுடைய கற்புக்கு நீதான் ரக்ஷகன், எங்க அண்ணன் நீதான் என்னை காப்பாற்றணும்னு. அப்படி இன்னைக்கு லட்சக்கணக்கான பெண்கள் தலைவர் தளபதி கையில ராக்கி கட்ட தயாரா இருக்கிறாங்க, ரக்ஷாபந்தன் கட்டுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இவ்வளோ ஒரு அதிரடியான ஒரு தீர்ப்பை வாங்கி கொடுத்துறாங்க. இதுல வந்து இவ்வளோ ஒரு மலிவான அரசியலா? ஒரு பெரிய மனுஷன் பல முறை மினிஸ்டரா இருந்திருக்கீங்க, ராஜ்யசபால எம்பியா இருந்திருக்கீங்க, எம்ஜிஆர் ஜெயலலிதா பொதுச்செயலாளர் அந்த அதிமுக பொதுச்செயலாளரா இருக்கீங்க, இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரா இருக்கிறீங்க. ஆனா ஒரு பிளக்கா பசங்க மாதிரி அரசியல் பண்றது, நான் உங்களை சொல்ல, ஒரு பிளக்கா பசங்க தன மாதிரி அரசியல் பண்றது ஒரு பிளக்காத்தனமா இல்லை, இது ஒரு கேவலமா இல்லை? நீதிமன்றம் அழகா இதுல யாரும் பேசக்கூடாது. அவன் வந்து அந்த பொண்ணை ஏமாத்திருக்கான். ஃபிளைட் மோட்ல போட்டு சார் சார்னு சும்மா அந்த பொண்ணை பிளாக்மெயில் பண்றதுக்கு அவன் சார் சார் அன்னைக்கு அந்த பொண்ணு ஸ்டேஷன்ல சொல்லிச்சு யார்கிட்டயும் சார் சார்னு பேசினான். அப்புறம் பார்த்தா ஃபிளைட் மோட்ல போட்டிருக்கான். அந்த பொண்ணே அதை ஒத்துக்கிச்சு, அதை முடிஞ்சு போச்சு. அந்த சார் யார் யாரும் நீங்க மறைச்சிட்டீங்க. யார் யாரையா மறைக்கிறது எங்களுக்கு அவசியம் இருக்குது? யாரும் மறைக்கணும்? நான் ஆட்சிக்கு வந்தா கண்டுபிடிப்பேன், நீ எப்படி ஆட்சிக்கு வருவ? சரி அது இருக்கட்டும். யார் அந்த சார், யார் அந்த சார், யார் அந்த, அது என்ன ஸ்டாலின் சார், யார் அந்த சார், ஸ்டாலின் சார், யார் அந்த சார்? எடப்பாடி தான் அந்த சார், எடப்பாடி சார் மிதுன் தான் அந்த சார். போருமா? எவ்வளவு கொழுப்பு. ஸ்டாலின் சார் யார் அந்த சாரா? டேபிள் கீழே போய் தவழ்ந்து போய் சசிகலா கால பூச்சி டயர் நக்கி சசிகலா கால் போட்ட முதலமைச்சராக இருந்த டம்மி உங்களுக்கு இருந்தா 52 ஆண்டு காலம் உழைத்து இந்த நாட்டு மக்களால் இன்றைக்கு மக்களால் முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைக்கப்பட்டிருக்கிற தலைவன் தளபதி. நீங்க சசிகலா கால்கள் போட்ட பிச்சை உங்களுக்கு முதலமைச்சர் பதவியால் எங்கள் தலைவர் தளபதி அவர்களை எங்கள் வாழும் கலைஞராக, வாழும் அண்ணாவாக, வாழும் பிரியராக தலைவர் கலைஞர் நிதியத்தை பெற்று இந்தியாவின் சிறந்த முதல்வர், இந்தியாவின் முதன்மை முதல்வராக தலைவர் தளபதி மக்களே முதலமைச்சராக இருக்கிறார்.
மக்கள் அவர் முதலமைச்சர் ஆகிறார். அவர் பார்த்து ஸ்டாலின் சார் யார் அந்த சார்? அதான் சார் எடப்பாடி சார், நீங்க தான் அந்த சார். உங்க சார் மிதுன், மிதுன் தான் உங்க அந்த சார். இப்படிதான் நான் சொல்லுவேன். அதான் சும்மா டூப்ளிகேட் தனமா பேசிட்டாங்க. சரி, இவ்வளவு கேக்குறீங்களே திரு எடப்பாடி அவர்களே, நான் உங்களை பார்த்து கேக்குறேன். நாங்க நீங்க அவன் திமுக காரன், நீங்க திமுக நிர்வாகி, நீங்க அதை நானே சொல்றேன். அங்க போட்டோ புஷ்டான்றீங்க, இங்க போட்டோ புஷ்டான்றீங்க. உங்ககிட்ட கூட தான் ஒரு நாளைக்கு 50 பேர் போட்டோ பிடிக்கிறான். அவன் நேரா போய் ஒரு பொண்ணை கற்பழிச்சா வச்சிட்டானே, எடப்பாடி சொல்லி தான் கற்பழிச்சான். அந்த கற்பழிப்புல A1 accused எடப்பாடின்னு சொல்ல முடியுமா? என்ன நான் பண்ணீங்க? ஆனா அவனை அரெஸ்ட், அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கி இன்னைக்கு அவனுக்கு 30 வருஷம் தண்டனை வாங்கி கொடுத்தாச்சு. அவன் தான் ஒரு குற்றவாளி, அவனை தவிர்த்து வேற யாரும் இல்லை. அது நீதிமன்றம் சொல்லிடுச்சு. ஆனா அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு மாதிரி எடப்பாடி அந்த சார் யாரும் நான் கண்டுபிடிப்போம்னா ஜட்ஜு சார் வந்து எடப்பாடி தூக்கி உள்ள போடணும். ஏன்னா கண்டம் ஆஃப் the court அது. சரி, அது இருக்கட்டும். நாங்க எங்க திராவிட மாடல் அரசு தலைவர் தளபதி எனக்கு 30 வருஷம் தண்டனை வாங்கி கொடுத்துட்டாரு. அதை பத்தி பேசுறதுக்கு எடப்பாடி உங்களுக்கு என்ன யோகிதை இருக்குது? பொள்ளாச்சி வழக்கு நீங்க ஸ்டேஷன்ல ஃபைல் பண்ண கேஸ் தான் அந்த சிபிஐ எடுத்தாங்க. நீங்க ஸ்டேஷன்ல ஃபைல் பண்ண கேஸ் நீங்க யார் யார் அக்யூஸ்ட்னு காமிச்சீங்களோ அவங்க தான் சிபிஐ எடுத்தாங்க. அதுல எங்க போனா பொள்ளாச்சி ஜெயராம பையன் பேர் ஏன் வரல? அந்த பார் பாஸ்கரா பார்னு ஒருத்தன் பேர் வருமே, அவன் தான் முதல்ல அரெஸ்ட் பண்ணாங்க. முதல்ல அவனை தான் அரெஸ்ட் பண்ணி ஒரு 15 நாள் வச்சு அவனை வெளியே அனுப்பிச்சிட்டீங்க. ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பொள்ளாச்சி பாலியல் குற்றத்திலே முதல் செய்யப்பட்டவன் அந்த பார் என்று பேர் கொண்டவன், அதிமுக சேர்ந்தவன். அத்தனை பேர் எடப்பாடி பழனிசாமி அந்த போட்டோ பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த பார்னு பேர் கொண்டவன் ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணீங்களா? அவன் ஏன் இதுல வரலன்னா, ஏன் இதுல வரல? அவன் தண்டனையில ஏன் வரல? அவனை வந்து ஏன் காப்பாத்தணும்னு கேட்டா, அந்த பார்னு பேர் கொண்டவன் அவன் வெளியே வந்தானா ஆட்டோமேட்டிக்கா பொள்ளாச்சி ஜெயராம பையன் வெளியே வந்துடுறான். யார் அந்த சார்? அந்த சாரை நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன்னு சொல்ற எடப்பாடி சார், நீ காப்பாத்திட்டியா சார் பொள்ளாச்சி ஜெயராம பையனை? அப்புறம் உனக்கு என்ன சார் யோகிதை இருக்குது பேசுறதுக்கு? நீ தானே சார் பொள்ளாச்சி ஜெயராமன் பையனை காப்பாத்தின. அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல உங்க ஆட்சியில நீங்க இவன் தான் இவன் இவன் குற்றவாளின்னு சொன்னீங்க. அது சிபிஐ கிட்ட போச்சு, அது நீதிமன்றத்துல போய் உங்களுடைய ஆட்சியிலே பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிக்கு உங்களால் தண்டனை வாங்கி தர முடியவில்லை, உங்களுக்கு அந்த யோகிதை இல்லை, நீங்க ஏன் வாங்கி தரல கேட்டா, பாதிக்க அந்த பெண்களை கற்பழித்தவர்கள் அத்தனை பேரும், பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்த அத்தனை பேரும் அதிமுக கட்சியை சேர்ந்தவர்கள், அதிமுகவிலே பொறுப்பில் இருக்கக்கூடிய A1 accused யார் என்று கேட்டால் பொள்ளாச்சி ஜெயராம பையன். அவன் ஏன் வரல கேஸ்ல? அவன் ஏன் கேஸ்ல வரல? நீ இப்போ உன் ஆட்சியில நீ ஸ்டேஷன்ல ஃபைல் பண்ண கேஸ் தான் சிபிஐ பண்ணி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. எவ்வளவு அழகா நீ காப்பாத்திக்கிறே சார் எடப்பாடி சார், எவ்வளவு அழகா பொள்ளாச்சி ஜெயராம் அவன் தானே நம்பர் 1 போரிக்கு பையன். அவன் ஆண் உறுப்பை வெட்டி தெருவில் இருக்கிற நாய்க்கு போடணும். பொள்ளாச்சி ஜெயராமன் பையன் குழந்தை பையன்றான், குழந்தை பையனா அவன் புறம்போக்கு பொம்பளை பொறுக்கி எத்தனை பெண்கள் வாழ்க்கையை கெடுத்து இன்னைக்கு அவன் சுத்திட்டு இருக்கான். அவனை காப்பாத்துனது யாரு? அவனை காப்பாத்துனது யாரு?
அவனை காப்பாத்துனது யாரு sir? Sir Edappadi sir. Pollachi Jayaraman பையனை காப்பாத்துனது யாரு சாரு? நீ தானே சாரு எடப்பாடி சாரு, நீ தானே சாரு காப்பாத்தன. இப்ப நீ இங்க வந்து யார் அந்த சாரு, யார் அந்த சாருன்னு கேட்கிற, நீ தான் சார் அந்த சாரு. பெண்களை கற்பழிச்சவன், பல நூற்று பெண்களுடைய வாழ்க்கையை கெடுத்தனவன அந்த பொள்ளாச்சி ஜெயராமன் பையனை காப்பாத்தினிய சாரு எடப்பாடி சாரு, நீ தான் சார் அந்த சாரு. இதுலலாம் மலிவான அரசியல் பண்ணக்கூடாது. எவ்வளவு அழகா அவன் அதுல இருந்து கேஸ்ல இருந்து நீங்க காப்பாத்திருக்கிறீங்க. ஏன்னா ஸ்டேஷன்ல உங்க ஆட்சியில போய் யார் மேல நீங்க குற்றம் சொன்னீங்களோ அதை தான் சிபிஐ எடுத்துட்டு அவங்களுக்கு தண்டனை வாங்கி அதுல எவ்வளவு அழகா நீ காப்பாத்திர. அதாவது அந்த பாருன்னு பேர் கொண்டவன், பேர் நான் மறந்துட்டேன், அவன் பாருன்னு பேர் கொண்டவன், அவன் தான் நம்பர், அவன் தான் ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ணிக்கிறீங்க. பொள்ளாச்சி பாலியல் குற்றத்தை ஃபர்ஸ்ட் அவனை தான் அரெஸ்ட் பண்றீங்க. ஆனா அவன் இந்த கேஸ்ல இல்ல. அவனை இந்த எஃப்ஐஆர்ல கொண்டு வந்து அவனை கேஸ்ல கொண்டு வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த பொம்பளை பொறுக்கி பொறுக்கி புறம்போக்கு அந்த எச்சோ பொறுக்கி நாயை பொள்ளாச்சி ஜெயராமன் பையன் மாற்றான். அவனும் போறான் சாகர் வரைக்கும் ஜெயிலுக்குள்ள. எவ்வளவு அழகா பொள்ளாச்சி ஜெயராம் பையன் அந்த கேஸ்ல நீ முதலமைச்சர் இருக்கும்போது அவன் பேரை எடுத்துட்டு இங்க வந்து நாங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம். தண்டனை பெற்று தந்திருக்கிறார் தலைவர் தளபதி அவர்கள். உலகத்திலே என் தலைவன் தளபதி போல ஒரு தளபதி ஒரு தலைவன் கிடையாது. பெண்களை பாதுகாப்பதிலே பெண்கள் வாழ்க்கையை கெடுத்த உன் கட்சியினுடைய எம்எல்ஏ பையன் பொள்ளாச்சி ஜெயராம் பையனை காப்பாத்திட்டு ஏன் சாரு நீ வந்து எங்களை கேட்கறியா சார் யார் அந்த சாருன்னு? ஒரு சாரு ஒரு மயிரும் ஒரு மோரும் இல்லைங்க. அவ ஒருத்தன் தான் 30 வருஷம் உள்ள போயிட்டான். அவள்தான் முடிஞ்சு போச்சான் கதை, அவள்தான் கதை முடிஞ்சு போச்சு. ஒரு சில மாதங்களில் திரு எடப்பாடி அவர்களே, ஒரு வருஷம் கூட ஆகல, ஒரு சில மாதங்களில் ஸ்பீடு கோட்டை விட ஸ்பீடா நடத்தி, ஸ்பீடு கோட்டை விட ஜெட்டு விட இன்னும் வேகமா நடத்தி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி இந்த கேஸ் அவ்வளவு வேகமா நடத்தி ஒரே சில மாதங்களிலே பல பெண்கள் வாழ்க்கையை கெடுத்து கடைசியில் அந்த வீர மங்கை அந்த பொண்ணுக்கு ஒரு ராயல் சல்யூட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போச்சு. அரசு அந்த பொண்ணுக்கு துணையா நின்னுச்சு, திராவிட மாடல் அரசு. ஒரே சில மாதங்களிலே குற்றவாளிக்கு 30 வருடங்கள் சிறை தண்டனை பெற்று தந்திருக்கிறார் தலைவர் தளபதி. ஆனால் நீங்கள் 4 வருடங்கள் முதலமைச்சராக இருந்தீர்களே, 4 வருடங்கள் பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுத்தீங்களா? எப்படி வாங்கி கொடுப்பீங்க? பொறுக்கி பையனே பொள்ளாச்சி ஜெயராமன் பையன் தானே. ஆனா அவன் என்னைக்கு இருந்தாலும் சிக்கிறான். அண்ணன் எடப்பாடி அவர்களே, என்னைக்கு இருந்தாலும் சிக்கலாம். எத்தனை பெண்கள் வாழ்க்கையை கெடுத்தவனை காப்பாத்திட்டு யார் அந்த சாரு? நான் ஆட்சிக்கு வந்தா ஸ்டாலின் சாரு. யார் அந்த சாரா? நான் ஆட்சிக்கு வந்துட்டா நான் வந்து கண்டுபிடி. ஆட்சிக்கு வருவியா? எப்படி எப்படி ஆட்சிக்கு வருவீங்க? கொஞ்சம் சொல்லு. நானா எடப்பாடி நான் எப்படி ஆட்சிக்கு வருவேன்? 2026 தேச தலைவன், இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், எங்கள் தலைவன், நமது தலைவன், தமிழினத்தின் தலைவன், உனக்கும் சேர்த்து தலைவன் தளபதி தான் முதலமைச்சர். நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் துணை முதலமைச்சர். திமுக அமைச்சரவை, திமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும். எதிர்கட்சி தலைவர் வரத்துக்கு முயற்சி என்ன பண்ண, பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துட்டு ஆட்சிக்கு வரதா? அண்ணன் எடப்பாடி அவர்களே, பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தாலே பாடியில போற மாதிரி தான். பாடியில ஏத்தியாச்சு பணத்தை, பாடிய. அண்ணன் எடப்பாடி அவர்களே, அதாவது பிஜேபி கூட ஆட்சியில சேர்ந்து கூட்டணி சேர்ந்தாலே பாடியில போற மாதிரி தான். நாங்க 2001 அவங்களோட சேர்ந்து அனுபவப்பட்டோமே. நாங்க மிகுந்த மரியாதைக்குரிய very good leader and wrong party Atal Bihari Vajpayee அவர்களே இந்த நாட்டின் பிரதமராக்க வேண்டும் என்று பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தா அவரை பிரதமராக்கணும். பிஜேபி ஆட்சியில தமிழகத்தை சேர்ந்த கீழக்கரையை சேர்ந்த இஸ்லாமியர், தமிழ் இஸ்லாமியர் அப்துல் கலாம் அவர்களை இந்த நாட்டின் ஜனாதிபதி ஆக்கிய வரலாறு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருக்கு உண்டு. அதோட அவனை கழிச்சு கட்டி அந்த பிஜேபி வேற, அது வாஜ்பாய்க்காக போனோம். இப்ப இருக்கிற பிஜேபியா, அந்த பிஜேபியோடு போய் நீங்க கூட்டணி சென்று நீங்க ஆட்சிக்கு வந்துடுறதா? அந்த பிஜேபியோட போய் கூட்டணி சென்று நீங்க ஆட்சிக்கு வந்துருதா? எதிர்கட்சி தலைவர் வர முடியுமான்னு பாருங்க மிஸ்டர் எடப்பாடி அவர்களே, எதிர்கட்சி தலைவரா வர முடியுமான்னு பாருங்க. பிஜேபியோட கூட்டணி சென்று உங்க ஆட்சிக்கு வந்துருவாங்களாம். இந்த நாட்டுக்கு துரோகம் செய்கிற கூட்டணி அதிமுகவின் கூட்டணி. இந்த நாட்டை காட்டி கொடுக்கிற கூட்டணி அதிமுகவின் கூட்டணி. இந்த நாட்டை காட்டி கொடுக்கிற கூட்டி கொடுக்கிற கூட்டணி அதிமுக பிஜேபியின் கூட்டணி. பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். எல்லாமே அக்யூஸ் தானே. அவனுடைய இடி, அவனுடைய அமலாக்கத்துறை, அவனுடைய ஐடி, ஐடி, அந்த ரைடுக்கு பயந்து தானே போய் எல்லாம் போய் கூட்டணி சேர்ந்திருக்கீங்க. அந்த ரைடுக்கு பயந்து போய் கூட்டணி, ஏங்க போய் பயந்து போய் கூட்டணி சேர்றீங்க? அது உங்க இஷ்டம், நீங்க யாருன்னா கூட்டணி சேரலாம். So Mister Edappadi Palaniswami, you and your colleagues are number one accused, number one corrupted ex ministers, number one corrupted ex chief minister Edappadi Palaniswami. அதனாலதான் நீங்க அவனை பார்த்தா பயப்படுறீங்க. அவன் அமலாக்கத்துறை வந்து தூக்கி உள்ள போட்டுருவான், ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான், கட்சி முடிஞ்சு போச்சு, சின்னத்தை முடிக்கிடுவான். அவன் மிரட்டுறான், சிம்பிள பேன் பண்ணுவான், பார்ட்டியை பேன் பண்ணுவான், பார்ட்டி பிளாக பேன் பண்ணுவேன், ஆர்ஃபனா நிக்கணும் பாலிடிக்ஸ்ல ரோட்லன்ட்டான், அனாதையா நிக்கணும், சின்னம் கொடி எல்லாத்தையும் ஒண்ணு இல்லாம ஆக்கிடுவான். உடனே பயந்துன்னு போய் அவன் காலில் விழுந்துட்டு எங்களை பார்த்து பேசுறீங்களா? இன்னைக்கு எங்க மேல இன்னும் உங்களுக்கு எல்லாம் யாருக்கு ரைடு வரல, எங்களுக்கு எத்தனை ரைடு விடுறான்? அதெல்லாம் பார்த்துன்னு தானே தளபதி ஆகுற. அவன் எங்களுக்கு ரைடு விட்டுனே இருக்கிறான், அமலாக்கத்துறை வந்துனே இருக்கிறான். நாளைய தமிழகம் வாலிப கலை, நாளைய தமிழக வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கெட் அவுட் மோடி அண்ணார். இங்க ரைடு நடந்தனே இருக்குது, கெட் அவுட் மோடி அண்ணார். ஒரு ஆண்மை உள்ள இளம் தலைவர் நாளைய தமிழக அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அந்த கெட்ஸ் 4 வருஷம் முதலமைச்சர் அந்த திரு எடப்பாடி அவர்களே உங்களுக்கு இருக்குதா?
ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தாச்சு நீதிமன்றத்தில். ஒன்று சொல்லிட்டா, இன்னைக்கு நியாயமா இருக்கிறது நீதிமன்றம் தான். வட மாநிலத்தில் பிஜேபி ஆட்சி செய்கிற மாநிலத்தில் அவனுக்கு நீதிமன்றத்தை என்ன மிரட்டானு எனக்கு தெரியாது. ஏன்னா நீதிபதிகளே ஒரு முறை சொன்னாங்க, எங்க நிர்வாகத்திலே தலையிடுறாங்கன்னு. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் ஆதங்கப்பட்டாங்க டெல்லியில். அதை நம்மளாம் பார்த்துருப்போம் சோசியல் மீடியாவில். ஆனால் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ நீதிமன்றம் நியாயமா இருக்கு. ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ நீதிமன்றம் நியாயமா தீர்ப்பு கொடுக்குது. நீதிமன்றம் நியாயமா இருக்குது. இன்னைக்கு நீதிமன்றம் விசாரணை பண்ணுது. அப்படி திமுக காப்பாத்திடுமா நீதிமன்றம்? காப்பாத்திடுமா? நீதிமன்றம் அவ்வளவு விசாரணை பண்ணாங்க. அந்த பொண்ணு சார் அண்ணனே யாருன்னு அவ்வளவு விசாரணை பண்ணி அவ எந்த நேரத்தில் போன் ஆன்ல இருக்குது, எந்த நேரத்தில் போன் ஆஃப்ல இருக்குது, எந்த நேரத்தில் போன் சைலண்ட் மோட்ல இருக்குது, எந்த நேரத்தில் போன் பிளைட் மோட்ல இருக்குது கண்டுபிடிச்சுனா. இவ்வளோ ஒரு சென்ஸ் கூட இல்லை திரு எடப்பாடி அவர்களுக்கு, இவ்வளோ அறிவு கூட இல்லை. நீங்க போன் வச்சிருக்கீங்கல்ல, உங்க சன் மிதுனை கேளுங்க, அவர் சொல்லுவார். அழகா கோர்ட்ல கண்டுபிடிச்சிட்டான். அந்த நேரத்தில் அவன் போன் வந்து பிளைட் மோட்ல இருக்குது. அப்ப விசாரிக்கும் போது என்னன்னு கேட்டா, என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது அந்த பொண்ணுகிட்ட போய் அவங்க, நான் யூனிவர்சிட்டியினுடைய ஸ்டாஃப், நான் இந்த பல்கலைக்கழகத்துடைய ஊழியர் அப்படின்னு சொல்லி சார் சார் யார்கிட்டயோ சொல்லி இந்த பொண்ணை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி யார்கிட்டயோ சார் சார் சார்னு அப்படி பேசிக்கிறா. பொண்ணு பயந்துருச்சு, பொண்ணு பயந்துருச்சு. அது இப்ப விசாரணை தெரியுது அங்க யாரும் சாரே இல்லை, பிளைட் மட்டும் சும்மா பொய்யா பேசிக்கிறான்னு சொல்லி. இது நீதிமன்றம் இது ஓப்பனா சொல்லி, இதை யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாது. இதை நீதிமன்றம் அவதூறு வழக்காய் முடிஞ்சு போச்சுக்காது, அவ்வளவுதான். ஒன்லி ஒன் அக்யூஸ்டிஸ் அந்த புறம்போக்கு எச்சப்பொறிக்கு பையன் அந்த ஞானசேகரன் ஒருத்தன் தான். அவனை தூக்கி உள்ள 30 வருஷம். நான் எடப்பாடி அவர்களே 30 வருஷம் நீ வந்து உங்க கட்சி எம்எல்ஏ பொள்ளாச்சி ஜெயராமன் பையன் அண்ணா விட்டுடுங்கண்ணா, துணி கட்டிடுறேன்னா, அடிக்காதீங்கண்ணா அடிக்காதீங்கண்ணா அந்த பொண்ணு கதறிச்சே. கேமராக்கு அந்த பக்கம் நின்று யாருன்னு கேட்டா பொள்ளாச்சி ஜெயராமன் பையன். அவனை நீ காப்பாத்துற. நம்ம வீட்டுல பொட்ட பசங்க இல்ல, அவனை நீ காப்பாத்துற. 100 பெண்களை கற்பழிச்சவனை நீ காப்பாத்திட்ட. இங்க நாங்க தண்டனை வாங்கி கொடுக்குறோம். அந்த சார் யார் வந்து இங்க குட்டையை கலப்புற. இந்த மலிவான அரசியல்லாம் மக்கள்கிட்ட எடுபடாது. பெண்களுக்காக ஆட்சி நடத்துகிற இந்தியா இல்லை இந்த உலகத்திலே ஒரே ஒரு தலைவன் யார் என்று கேட்டால் எங்கள் வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகன், முறுக்கேர் இளைஞர்களின் போர்முகட்டு தலைவன், ரத்த தடாகத்தில் பூத்திட்ட குறிஞ்சிமலர் நாயகன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரண்டாம் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாழும் கலைஞர் தலைவர் கலைஞர் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற வாழி இன்றைக்கு வாழும் பெரியாராக வாழும் அண்ணாவாக இருக்கக்கூடிய நமது தலைவர் தளபதி ஸ்டாலின் தான் பெண்களுக்காக ஆட்சி நடத்துகிற ஒரு தலைவர். இந்த தீர்ப்பு இனி ஒருத்தம் கூட ஒரு பொண்ணுகிட்ட போய் அவங்க நலலை கூட தொட்டு பார்க்க கூடாது திராவிட மாடல் அரசுல. முக்கியமா பிஜேபி காரன்ட்ட சொல்றேன், ஏன்னா நீ தான் பாலியல் ஜல்சா கட்சி. பெண்கள்கிட்ட சிலுபுசு பண்றது வம்பு பண்றது பட்டா உனக்கு இதே தண்டனை தான்.
இந்தியாவுக்கே ஒரு ரோல் மாடல் முதலமைச்சர் எங்கள் தலைவர் தளபதி. இந்தியாவுக்கே ஒரு ரோல் மாடல் ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சி என்பதை எடப்பாடி அவர்களே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால யார் அந்த சாரு, யார் அந்த சாரு, நான் ஆட்சிக்கு வந்தோம் அந்த சாரு யாருன்னு கண்டுபிடிச்சிருவோம்னா சிரிக்கிறார் அப்படியே. எல்லா சாரு நம்பர் அந்த யார் அந்த சாரு, யார் அந்த சார்னா அந்த சார் தான் எடப்பாடி சார். நீ தான் அந்த சார், நீ தான் அந்த சார் எடப்பாடி சாரு. யார் அந்த சாரு, யார் அந்த சார்னு கேட்கிறேன், நீ தான் அந்த சார் எடப்பாடி சாரு. 100 பேரை கற்பழிச்ச பொள்ளாச்சி ஜெயராமனை காப்பாத்தினிய, நீ தான் எடப்பாடி, நீ தான் அந்த சார், நீ தான் அந்த சார். ஸ்டாலின் சாரு யார் அந்த சார்? அந்த சார் தான் எடப்பாடி சாரு. 100 பெண்களை கற்பழிச்ச பொள்ளாச்சி ஜெயராமனை காப்பாத்தின புண்ணியவா எடப்பாடி சாரு, நீ தான் அந்த சாரு, நீ தான் அந்த சாரு, நீ தான் அந்த சாரு. இப்படி வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பளிங்க அந்த நீதிபதி பாதங்களுக்கு கோடிக்கணக்கான வணக்கங்கள். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். குடியாத்தம்.